DHARMAPURI மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு தலைமறைவான நிதி நிறுவன உரிமையாளரை கைது செய்ய கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. வட்ட செயலாளர் காரல் மார்க்ஸ் தலைமையேற்று கண்டன உரையை தொடங்கி வைத்தார். மேல்தெருவை சேர்ந்த நிதி நிறுவன உரிமையாளர் செந்தில், வயது 48. இவர் பாலக்கோடு தீர்த்தகிரி நகரில் ஸ்ரீ படவட்டை அம்மன் சிட்பண்ட்ஸ் என்ற நிதி நிறுவனத்தை கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக நடத்தி வந்த இவர் 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களிடம் சிறு சேமிப்பு திட்டம், மாத தவணையில் பணம் கட்டுதல், மாத சேமிப்பு திட்டம், வைப்புத்தொகை என பொதுமக்களிடம் பல கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவித்து 50,000 முதல் 50 இலட்சம் வரையிலான முதலீடுகளை பெற்றவர். கடந்த 2 ஆண்டுகளாக பணம் கட்டி முதிர்ச்சி அடைந்தவர்களுக்கு சுமார் 60 கோடி ரூபாய் பணத்தை தராமல் ஏமாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் சீட் பண்ட்ஸ் நிறுவன உரிமையாளர் செந்தில் திடீரென தலைமறைவானார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் கலெக்டர், SP என பல இடங்களிலும் புகார் அளித்தனர். ஆனால் இதுவரை செந்திலை கைது செய்யவில்லை என்றும் பொதுமக்களின் பணத்திற்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லை எனவும் உடனடியாக செந்திலை கைது செய்து பணத்தை திரும்ப பெற்று தரக்கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாலக்கோடு திரௌபதி அம்மன் கோயில் வளாகத்தில் இருந்து பேருந்து நிலையம் வரை ஊர்வலமாக சென்றனர்.